ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி நம்ம கண்டென்ட் என்ன பார்க்க போகிறோன்னா, அரிசி மாவு எடுத்திருக்கோம். ரெண்டு பவுல் அரிசி மாவு. இதை வச்சு நம்ம வந்து கொழுக்கட்டை பண்ண போகிறோம். ஆவியில் வேக வைக்கிற கொழுக்கட்டை கிடையாது, இது தண்ணியில் வேக வைக்கிற கொழுக்கட்டை. ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். ஒரு பவுல் தேங்காய், ரெண்டு பவுல் அரிசி மாவு, ஜஸ்ட் பேக்கெட் அரிசி மாவு தான், பச்சரிசி மாவு, கொஞ்சம் உப்பு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இந்த தேங்காவை அரைச்சிடலாம். அரைச்சிட்டு இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி குழச்சிட்டு நம்ம வந்து கொழுக்கட்டை வந்து குட்டி குட்டியாக பண்ண ஆரம்பிச்சிடலாம். வாங்க ப்ராசஸ்க்கு போகலாம். நம்ம இந்த கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்திருக்கோம். தேங்காய் வந்து பூ மாதிரி அரைச்சிருக்கோம், தண்ணி ஊற்றாமல் கொர கொரன்னு. இப்போது அரிசி மாவு, தேங்காய், உப்பு எல்லாமே போட்டு குழைக்க போகிறோம். நம்ம இந்த பவுலில் அரிசி மாவு, உப்பு, தேங்காய் போட்டாச்சு. இதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணணும். அதுக்கு முன்னாடி இந்த தேங்காயில் இந்த மாவு நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ இந்த மாவில் வந்து தேங்காய் மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம இதில் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக இதே மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே வந்துடலாம். தண்ணியை ஊற்றி ஊற்றி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. நார்மல் பச்சை தண்ணி தான் மிக்ஸ் பண்ணுறேன். நல்லா ப்ராப்பராக மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்கணும். சப்பாத்தி மாவு பதத்தில் இருக்கணும். நம்ம இப்படி பிடிச்சா பிடிக்கிற அளவுக்கு வரணும். பர்ஃபெக்ட். ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம வந்து கொழுக்கட்டை வந்து உருட்ட ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம தண்ணி சுட வைக்கணும். கொதிக்கிற தண்ணியில் தான் இந்த கொழுக்கட்டையை போட போகிறோம். வாங்க தண்ணி சுட வச்சிடலாம். நம்ம இந்த மாதிரி ஒரு அடி கனமான பாத்திரம் எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். இது நல்லா சூடாகட்டும், நல்லா கொதிக்கணும். அதுக்கப்புறம் தான் கொழுக்கட்டை போட முடியும். இப்போ கொழுக்கட்டையை உருட்டிடலாம் வாங்க. நான் இப்போ இந்த மாவில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். ஸோ that அது நம்ம கையில் ஒட்டாமல் வரும், அதுக்காக போட்டிருக்கேன். இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு, சுத்தமாக ஒட்டாமலே வருது. ஸோ அதுக்காக தான் ஒரு ஸ்பூன் நெய் போட்டது. இப்போ நம்ம பிடிச்ச ஷேப்ஸில் போட்டுக்கலாம். இந்த ஷேப்ஸ் பார்த்துக்கோங்க, குட்டி குட்டியாக போட்டிருக்கேன் இந்த அளவுக்கு. ஸோ தண்ணியில் ஈஸியாக வெந்துடும். இந்த மாதிரி இந்த மாதிரி உங்களுக்கு என்ன ஷேப் பிடிக்குதோ நீங்கள் போட்டுக்கலாம். நான் ஃபுல்லாக கொழுக்கட்டை இந்த ரெடி பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் கொழுக்கட்டையை. இதில் நம்ம தண்ணியில் போட போகிறோம். நம்ம இந்த மாதிரி ஒரு பரவலாக போட்டுடலாம். ஸோ that ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் வரும் கரெக்டாக. ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகட்டும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கிளறி விடணும். இது உடையாது, பயப்படாமல் பண்ணலாம். அவ்வளோதான். இப்போ ஒரு five minutes five to ten minutes ஆகும் இது வேக. இது வேகட்டும். இப்போ இது ஆல்மோஸ்ட் குக் ஆகிடுச்சு. ஒரு தடவை செக் பண்ணிடலாம்.
Hi friends, video like பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.